இன்றைக்கி திராவிட அரசியலை விமர்சனம் செய்யக்கூடியவங்க சீமான், இன்னும் நிறைய பேர் திராவிட முகத்திரையை கிழிச்சிட்டோம், அப்புறம் பெரியார் முகத்திரையை கிழிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எல்லாம் ஒன்றத்தையும் கிழிக்க போகிறதில்ல. நீங்கள் எல்லாம் யார்? தமிழ் தேசியங்கிற பேரில் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஈழத்தமிழர் பிரச்சனை எப்படியெல்லாம் திசை திருப்ப முயற்சி முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்க? அடுத்தவங்க மேலே அபாண்டமாக பழி சுமத்துறதுக்கு முயற்சி பண்ணுறது, ஈழத்தமிழர் பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு மக்களுக்கு தெரிய விடாமல் மறைக்கிறது, இதுதான் உங்களுடைய நோக்கமே தவிர உங்களுடைய நோக்கம் திராவிடத்தை வச்சே வளர்ந்து வரணும். தேவைப்படும் போது திராவிடத்தை வச்சு மிதிச்சுக்கிறணும், தேவைப்படும் போது திராவிடத்தை பிடிச்சி தொங்கி மேலே வந்துக்கிறணும், தேவைப்படும் தேவையில்லாதப்போ அதை வச்சு மிதிக்கணும். அதுதான் உங்களுடைய நோக்கம். நீங்கள் எல்லாம் யார், எங்கேருந்து வந்திருக்கீங்க, உங்களுடைய நோக்கம் என்ன, எல்லாம் எங்களுக்கு தெரியும். உங்களால் ஒன்றத்தையும் கிழிக்கலாம் முடியாது. என்னாவது ஒரு கருத்துக்களை சொல்லி அதை பிரச்சனைகளை உண்டு பண்ணி முகத்திரையை கிழிச்சிட்டோன்னு சொல்லி சீனை போட முடியும். சும்மா சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு வண்டி ஓட்டலாம், வயிற்றுக்கு சோறு கிடைக்கும், காசு பணம் கிடைக்கும், கலெக்ஷன் கிடைக்கும், ஆட்டையை போடலாம். இதுதான் உங்களோட நோக்கம். நிறைய கருத்துக்களை தினத்தந்தி பத்திரிகை மூடி மறைக்கிறதும், சீமானை இங்கே ஹீரோ ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறதும், ஈழத்து பிரச்சனையை வந்துட்டு நாங்கள் தான் வந்துட்டு தமிழர்களுக்காக பாடுபட்டோம்னு சொல்லி காமிச்சு பீத்திக்கிறோன்னு நினைக்கிறதும் உங்களுடைய நோக்கமெல்லாம் தெரியாமல் இல்லை. நீங்கள் தான் உண்மையான குற்றவாளிகள். நீங்கள் என்ன தான் காரணங்களை முன் வச்சாலும், நீங்கள் என்ன தான் திராவிட அரசியலை முன் வச்சாலும், உண்மையான குற்றவாளிகளே தினத்தந்தி பத்திரிக்கை, இந்த இந்த பத்திரிக்கைக்குள்ளார இயக்க இயங்கக்கூடிய இயக்கங்கள் தான். சீமானை வச்சு இயக்குற நாம் தமிழர் கட்சியை இயக்கக்கூடிய அந்த சிவந்தி ஆதித்தனார் சேர்ந்தவங்க தான். உங்களுடைய நோக்கமெல்லாம் வந்து எங்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. நீங்கள் வந்து என்ன தான் நீங்கள் என்ன தான் பிரச்சனைகளை கிளப்பி விட்டாலும் நீங்கள் தான் உண்மையான குற்றவாளிகள். அதனால தான் உங்களுடைய தலைமையில் நீங்கள் வந்துட்டு குற்றவாளிகளை வந்து விசாரணைக்கு ஐநாவில் முன் வைக்கணும் அப்படின்னு சொல்லி போனப்போ உங்களை நிராகரித்ததுக்கு காரணமே அதுதான். அதனால தான் சீமானுடைய பாஸ்போர்ட் முடக்க முடக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் சீமானுக்கு எதிரான ஆதாரங்களை கொடுக்குறாங்களோ அவங்கள பூரா இழிவுபடுத்துறது, அசிங்கப்படுத்துறது, பிரச்சனைகளை மாட்டி விடுறது, இந்த மாதிரி சில கீழ்த்தரமான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க சில துரோகிங்க. அவங்கெல்லாம் தமிழகத்தின் துரோகிகள், தமிழினத்தின் துரோகிகள், திராவிட அரசியலின் துரோகிகள், இந்திய அரசியலின் துரோகிகள் அப்படின்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. சீமானை வச்ச சீமானை வச்செல்லாம் உங்களால் ஒன்றத்தையும் கிழிக்கவும் முடியாது, பிடுங்கவும் முடியாது. உங்களால் சூழ்ச்சி பண்ணி பித்தலாட்டம் பண்ணி ஆளுங்களை செட் பண்ணி அதை அதுன்னு ரவுடிசம் பண்ண முடியும். தீவிரவாதம் பயங்கரவாதம் மட்டும்தான் உங்களால் செய்ய முடியும். பிரச்சனைகளை மட்டும்தான் உங்களால் கிளப்பி விட முடியும். வேறு என்ன பிடுங்க முடியும் உங்களால்? ஒன்றத்தையும் பிடுங்கவெல்லாம் முடியாது, கிழிக்கவெல்லாம் முடியாது. மரியாதையாக ஓடிடுங்க, இல்லைன்னாக்கா நல்லா இருக்காது சொல்லிட்டேன். உங்களோட அக்யூஸ்டு வேலை, கிரிமினல் வேலையெல்லாம் இதோட இந்தியாக்குள்ளார தமிழ்நாட்டுக்குள்ளே நிறுத்திக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் பிரச்சனைகள் இன்னும் மேலும் மேலும் வேறு மாதிரி தான் போகும். நீங்கள் தொடர்ந்து இதே மாதிரி தேசத்துரோக விஷயங்களில் ஈடுபட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா விஷயம் வேறு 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 மாதிரி தான் நடக்கும்.